ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். இது வரைக்கும் நம்ம நாச்சியார் திருமொழியில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூணு பாசுரங்கள் இருக்குது. இன்னைக்கு நம்ம நூற்றி நாற்பத்தி மூணாவது பாசுரத்தில் இருக்கிறோம். அதாவது பதினாலாவது பதிகத்தில் கடைசி பாசுரம் பத்தாவது பாசுரத்தில் இருக்கும். பதினாலு பத்து மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூணு. தன்னுடைய ஏக்கங்கள், தன்னுடைய தாபங்கள், தன்னுடைய செயல்கள், இது அவனுக்காக வேண்டிய பல விஷயங்கள் ஆண்டாள் பெருமாளுக்காக பண்ணியிருக்கா. இந்த முடிவில் தான் அவ பெருமாளை எந்த அளவு அவ நேசிச்சிருக்கா. இதுக்கப்புறமா அவ எப்படி பெரியாழ்வார் ஒரு கனவுல வந்து பெருமாள் பெரியாழ்வாருடைய கனவுல வந்து உன் பொண்ணை என்னுடைய சன்னதிக்கு கூட்டிட்டு வா, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்றார். அதனால பெருமாள் வந்து என்ன பண்றார், அவளை கூட்டிட்டு போறார். கல்யாண கோலத்தோட ஸ்ரீரங்கம் போறா. அந்த இடத்துல பெரும் பெரியாழ்வார் அங்க நிற்கிறார். தன்னுடைய பொண்ணு அவ திருப்பியும் அந்த பாசுரங்களை அவ பாட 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 பெருமாள் அவளை வந்து கையை பிடிச்சி தன்னோட சேர்த்துன்றார். இதுதான் அவளோட நிறைவு பகுதி. அந்த நிறைவு பகுதியை சொல்றதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சில பேர் என்ன பண்ணுவா, ஸ்ரீரங்கத்துல தான் நாச்சியார் அரங்கநாதனை அடைஞ்சான்னு சொல்லுவா. சில இடத்துல என்ன சொல்லுவா, அந்த ரங்கமன்னாரே மாப்பிள்ளையா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துட்டார், இங்க வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டு ஆத்தோட மாப்பிள்ளையா இருக்கார் அப்படின்னு சொல்லுவா. எது சொன்னா என்ன, கடைசியில அவரை ஆண்டாள் ந நல்லபடியா அந்த அரங்கனை அடைந்தாள் இல்ல, அதானே நமக்கு தேவை. இது நூத்தி நாற்பத்தி மூணாவது பாசுரம், பதினாலாவது பதிகத்துல கடைசி பத்தாவது பாசுரத்தை முடிச்சு என்னுடைய நாச்சியார் திருமொழி அப்படின்ற இந்த சிறு உபன்யாச தொடரை நான் இதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். இதுக்கு எல்லாரும் நீங்க கட்டாயம் லைக் பண்ணணும். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், பட் இதில் எங்களுக்கு ஏதோ தெரிஞ்ச சில சின்ன சின்ன விஷயங்களை பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதான தவறுகள் இருந்தாலும் சுட்டி காட்டுங்க. அடுத்த வீடியோ செஷனில் இதை நாங்கள் சரி பண்ணிக்கிறேன் நான். இப்போ நம்ம பத்தாவது பாசுரத்தை முடிச்சுட்டு இந்த நாச்சியார் திருமொழி என்ற ஒரு பிரபந்தத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். பருந்தால் களிற்றுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாரின் மேல் பிருந்தாவனத்தைக் கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாம் என்று தம் மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள். பெருந்தாள் உடைய பிரானடிக்கீழ் பிரியாது என்றும் இருப்பாரே.
பருந்தால் களிற்றுக்கு அரு செய்த, அதாவது அந்த களிறு கஜேந்திர மோட்சத்துல அந்த களிறு தன்னுடைய காலை முதலகிட்ட கொடுத்துட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு கத்திட்டு இருக்கான். இன்னைக்கும் நம்ம சம்சாரம்ன்ற இந்த கொடிய மிருகத்துக்கிட்ட நம்ம நம்மளுடைய உடம்பு மனசு எல்லாத்தையும் கொடுத்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கோம். பரமன் தன்னை அப்படிப்பட்ட அந்த கஷ்டத்தை பெருமாள் பாரின் மேல் விருந்தாவனத்து கண்டோமே, இந்த உலகத்துல விருந்தாவனத்தில் கண்டமை என்ற இந்த பாசுரங்களை சேவிக்கிறதன் மூலமாக அந்த பாசுரங்களை யார் சொன்னா? விட்டு சித்தன் கோதை சொல், விட்டு சித்தன் கோதை சொன்ன விருந்தாவனத்தை கண்டோமே, அதை சொன்னீங்கன்னா இந்த களிருக்கு இந்த கஜேந்திரனுக்கு அருள் செய்தானே அந்த பரமன், அது போல மருந்தாம் என்று தம் மனத்தே, அதுதான் மருந்தாம். இன்னைக்கு நம்ம சம்சார சாகரத்துல உழறோமே, இந்த துன்பத்துக்கெல்லாம் மருந்து என்னன்னு கேட்டா இந்த பாசுரங்களை சேவிக்கிறது தானா. வைத்து கொண்டு வாழ்வார்கள் பெருந்தாள் உடைய பிரான், அவனுடைய திருவடிகள் பெருந்திருவடிகள், அந்த பாத கமலங்கள் இணையடிகள், இதை நாம தொழ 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 பிரியாது என்றும் இருப்பாரே. அவனை விட்டு நம்ம ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டோமா. அதாவது நீ பெரிய பெரிய தவம் யாகம் இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த பாசுரங்களை திருப்பி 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 நீங்க சேவிச்சாலே பெருமாள் கிட்டிருந்து நீ பிரியாம என்றும் அவனுக்கு தொண்டனாக இருப்பாய், எனக்கும் கைங்கரியம் செய்யற பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது பல ஸ்துதியாக இந்த பத்தாவது பாசுரத்தில் பதினாலாம் பதிகம் பத்தாவது பாசுரத்துல பிரியாது என்றும் இருப்பாரே, அவனடிக்கே நம்ம என்னைக்கு பிரியாம இருக்கலாமா. பருந்தால் களிற்றுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாரின் மேல் விருந்தாவனத்தை கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாம் என்று தம் மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள் பெருந்தாள் உடைய பிரான் அடிக்கீழ் பிரியாது என்றும் இருப்பாரே. இதுதான் பத்து பாசுரங்கள். ஒன்று ஒன்றா இந்த பதினாலாம் பதிகத்தில் முடிச்சிட்டோம். ஒன்றாம் பதிகத்தில் ஆரம்பித்து பதினோராம் பதிகம் வரைக்கும் சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலும் ஒரு வழியாக இன்னைக்கு பெருமாளுடைய அனுகிரகம், ஆண்டாளுடைய அனுகிரகம் எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம முடிச்சிருக்கோம். இதையெல்லாம் கேட்ட உங்களுக்கு என்னுடைய மிக்க நன்றி. இதை இந்த SRILAX அப்படின்ற இந்த யூடியூப் சேனலில் இதை பதிவு பண்ண அந்த ஜெயலட்சுமி மாமிக்கும் என்னுடைய நன்றி. எல்லாருக்கும் அழகாக இதை நீங்கள் சொல்லி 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 பார்க்குறீங்க. நிறைய குட் கமெண்டெல்லாம் எனக்கு வருது. இதை மென்மேலும் நீங்கள் என்ன சொல்லி பார்த்து நம்மளுடைய அடுத்த சமுதாயத்துக்கும் அடுத்த வர அந்த நம்மளுடைய மா மாணவர்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும். பெரியவாள ஏன்னா பசங்களுக்கு பல டைவர்ஷன்ஸ் உண்டு.
பட் நம்ம இந்த வழி சிறந்த வழி, இந்த வழி நல்வழி நம்ம கொண்டு போய் அவளுக்கு எடுத்து கொடுத்தா அவள் சீக்கிரம் பிடிச்சின்றுவா. பட் எடுத்து கொடுக்குற அந்த வேலையை பெரியவாளாகி நம்ம செய்யணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு நீங்கள் செய்கிற இந்த தொண்டாக நினைக்கணும் இதை. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.